வணக்கம். நான் வந்து Tamilwork சேனல்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து ஆன்லைனில் எப்படி ரம்மி விளாட்றது அதை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ரம்மி விளாட்றது வந்து சூதாட்டம்னா கிடையாது, சரிங்களா? வந்து எல்லாருமே விளாட்லாம். ஏன்னா உச்ச நீதிமன்றமே அதுக்கு வந்து தடை விதிக்கலை, இப்போ எடுத்து விட்டாங்க. அதனால தான் டிவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பரம்லாம் வருது, ஆன்லைனில் ரம்மி விளாடுங்க சம்பாதிங்க அந்த மாதிரி விளம்பரம்லாம் வருது, சரிங்களா? ஆனால் இதில் எப்படி விளாட்றது அப்படின்ட்டு நம்ம யாருக்கும் அவ்வளோவா தெரியாது. தெரிஞ்சவங்க விளாடுங்க, தெரியாதவங்க எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்துடும். இது வந்து நீங்கள் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு யூடியூப்பு கீழே வந்து லிங்க் வரும். அந்த லிங்க்கை ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மேலே வந்து ஃப்ரீ கேமு, ப்ராக்டிஸ் கேம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. முதல்ல வந்து சைட்டோட நேம் பார்த்துக்கோங்க, ரம்மி பேசுன்னு சொல்லி சைட்டு. இதுக்கு வந்து கஸ்டமர் கேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பேசுகிறாங்க. மற்ற சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி இங்கிலீஷும் பேசுவாங்க. இதெல்லாம் தமிழ்லேயே கஸ்டமர் கேர் பேசுகிறாங்க. அதனால் நீங்கள் பண்ட்ஸு போட்டு எதனா ப்ராப்ளம்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து நல்லா இருக்குது. அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் பண்ட்ஸு போட்டு விளாட்லாம், இல்லை பணம் வைக்காமல் ஃப்ரீயாக விளாட்றதாலும் விளாண்டுக்கலாம், சரிங்களா? இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி எல்லாமே இருக்குது. அது ஒவ்வொரு ஹவருக்கு ஒருக்கா போட்டி இருக்குது. அந்த போட்டியில் வின் பண்ணால் 5000 10,000 வின் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் சும்மா 5 ரூபா 10 ரூபா வச்சு கூட விளாட்லாம். குறைஞ்சது 1 ரூபா கூட வச்சு கூட விளாட்லாம். உங்களுடைய திறமையை பொறுத்து தான் அது விளாட்றது, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எப்படி கார்டு சேர்க்குறது அப்படின்னு திரும்பி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரம்மினாலே 13 கார்டுன்னு சொல்லுவாங்க. 13 கார்டு பாயிண்ட்ஸ் சேர்ந்தது தான் ரம்மின்னு சொல்லுவாங்க. 1ஆம் நம்பர் வந்து 1ன்னு வராது, அதுக்கு பதிலாக ஏன்னு வரும். ஏன்னா அது வந்து 1, சரிங்களா? அப்புறம் 2 3 4ன்னா வரிசையாக வந்துடும். 10 வரையும் வரும். 11 பார்த்தீங்கன்னா 11க்கு பதிலாக ஜேன்னு வச்சுக்கணும். அப்புறம் 12 பார்த்தீங்கன்னா கியூன்றது 12. 13 பார்த்தீங்கன்னா கே. திரும்பவும் சொல்கிறேன், 11 வந்து ஜே, 12 வந்து கியூ, கே வந்து 13, சரிங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ வந்து ஹார்ட்டின் படம் போட்ட இதுலேயும் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இதிலே ட்ரைனிங் ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் எப்படி விளாண்டுட்டு கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? அதுமாதிரி இப்போ 13 கார்டுன்றதை நம்ம 3 3 சேர்த்துக்கலாம், 3 3 சேர்க்கலாம், இல்லை 4 4 சேர்க்கலாம். அவங்களுக்கு தேவை 13 கார்டு குரூப்பாக வைக்கணும். அதாவது 1 2 3 4 வரையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 4 5 6 வைக்கலாம், இல்லை 7 8 9 வைக்கலாம். அவங்க வந்து 3 3 இருக்கலாம், இல்லை 4 4 இருக்கலாம். ஆனால் ஒரே கலர் ஒரே பூவாக தான் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஹார்ட்டின் படம் போட்டிங்கன்னா ஹார்ட்டின் படம் வந்து 1 2 3 அப்படி வச்சிங்கன்னா ஏ வந்து 1, அப்புறம் 2 3 சேர்ந்தாப்புல வைக்கணும். இந்த மாதிரி வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஹார்ட்டின் படம் வந்து 9 10 வச்சுருக்கீங்க, 8 உங்கள்கிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக ஜே வைக்கலாம். ஜே வந்து 11, அப்போ ஜே வைக்கலாம். அப்புறம் JQK வைக்கலாம். JQKனா 11 12 13, அப்போ அது சேர்ந்து ஒரு செட்டு இல்லை. இந்த மாதிரி செட்டு செட்டாக சேர்க்குறதாங்க அந்த வேலை, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் கேம் எடுத்து விளாடுங்க. ப்ராக்டிஸ் கேமில் நல்லா உங்களுக்கு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிஸ் கேம் எடுத்து நல்லா நிறையா ட்ரைனிங் எடுத்து பழகுங்க. அதுக்கப்புறம் ரியல் கேமில் வரப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே நிறையா லாஸ் தாங்க ஆகும். எனக்கே பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி காலையில் 200 ரூவா போட்டேன். 200 ரூவா போட்டதில் 80 ரூபா ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. சரிங்களா? இது ஜஸ்ட்டு நான் பழகுன மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி ஒன்றும் பெரிய லாஸ் கிடையாது. இது விளாண்டு கட்டாயம் இல்லை, நீங்கள் வந்து ஃப்ரீ டைம் இருக்கிற சமயத்தில் விளாண்டு பாருங்கள். சரிங்களா? இருங்க, நான் இப்போ ஒரு விளாட்டு விளாண்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்துடும். ஜாயின்ட் இருக்கும். கேஷ் கேமை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். அதில் 13 கார்டு பாயிண்ட்ஸ் ரம்மியில் போகிறேன். இதில் போனீங்கன்னா ஒரு பாயிண்ட்ஸ்க்கு வந்து 25 ரூபா, சாரி 25 பைசா படிக்கவான்னு இந்த மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க. யார் கூட போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் விளாட்னீங்கன்னா 2 பேர் 2 பிளேயரை செலக்ட் பண்ணுங்கள். 2 பிளேயர் செலக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கிறதா இருக்கும். நீங்கள் 6 பிளேயர் உள்ளே செலக்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 பேர் 4 பேர் விளாட்ற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணணும், டைம் வேஸ்ட் ஆகும். பெரும்பாலும் இந்த 2 பிளேயர் உள்ளே செலக்ட் பண்ணுங்கள். 2 பிளேயர்னால் ரெண்டே ரெண்டு பேர் தான். இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இது வந்து உங்கள் நேம் போட்டு எவ்வளோ ரூபா இருக்குன்னு வந்துடும். அதுமாதிரி ஆப்போசிட்டில் விளாட்றதும் ஒரு ஆள் தான் விளாட போகிறாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சிஸ்டமேட்டிக்காக விளாட்றதுலாம் கிடையாது. நீங்கள் இங்கே நேம் என்ன இருக்கோ அதே மாதிரி தான் அங்கே ஆப்போசிட்டில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஊர்லேருந்து விளாட்லாம். அதனால் உங்களுக்குரிய மைண்ட் செட் தான் அவருக்கு இருக்கும். அதனால் அவரே விளாண்டு ஜெயிக்க நம்ம ஜெயிக்க முடியாதா என்ன? நம்ம ட்ரை பண்ணோம்னா நம்ம ஜெயிக்கலாம். கம்ப்யூட்டருக்கு வச்சுக்கோங்க, கம்ப்யூட்டர் வந்து வெப்சைட்டில் போட்டு கேம்ஸ் மட்டும் சப்போர்ட் பண்ணுது இந்த ஆப்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா விளாட்றதெல்லாம் கம்ப்யூட்டரில் நீங்கள் விளாட போகிறது கிடையாது. ஆப்போசிட்டில் உள்ள பார்ட்டியோட தான் நீங்கள் விளாட போகிறீங்க. இந்த டயத்தில் ஆள் இல்லை போல், யாரும் ஆள் கம்மியாக இருக்கனால வர மாட்டேங்குது. இந்த சைட் வந்து தமிழ்நாட்டில் இப்போ தான் சைட் புதுசாக வச்சுருக்காங்க. இந்த சைட்டில் ஆள் கம்மி தான், ஆனால் வந்து ஜென்யூனாக இருக்குது. அதாவது கஸ்டமர் கேர் தமிழில் பேசுகிறனால அது ஒன்று தான் சிறப்பு. மற்ற எந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் தமிழில் பேச மாட்டாங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த சைட்டில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ரம்மி சர்க்கிள் நிறையா சைட் இருக்குது, இதில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒருத்தர் வந்துட்டா இருப்பாங்க, அவர் பேர் எம் காப்பின்னு போட்டிருக்காரு பாருங்க. அவர்கிட்ட இருக்கிறது 29 எம் காப்பி 29 அவர் பேர் வச்சுருக்காரு. இப்போ அவர் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டாரு, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்துருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கீழே சார்ட்டுன்னு இருக்குல்ல, சார்ட்டுன்ற கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பாயிண்ட் வந்து அந்த கார்டை வந்து வருஷப்படுத்தி கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் வந்து கியூ, அந்த லாஸ்ட்டு கார்டு இருக்குல்ல கியூ. இப்போ நம்ம க்யூன்றப்ப எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு வருஷப்படியாக நீங்கள் அடிக்கோங்க. தேவையில்லாத ஒரு கார்டு இருக்குல்ல, அந்த கார்டை தூக்கி வெளியில் போட்டுருங்க.
இப்போ வந்து எப்படி குரூப் சேர்க்கணும்னு பார்த்துக்கோங்க. நான் சொன்னேன்ல, இப்போ 4 இருக்குது, 5 இருக்குது, 7 9 இருக்குது, எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் இருக்குது. இன்னும் 3 வரல. அடுத்து என்ன கார்டு வந்துச்சுன்னா நம்ம சேர்த்து வச்சு குரூப் சேர்த்துக்கலாம். இப்போ ஏ போட்டிருக்காங்க, ஏ நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் வேறு கார்டு எடுப்போம். 7 7க்கு இந்த இருக்குது, 7க்கு பக்கத்தில் 8 இருக்குது, ஆனால் 7 வச்சுக்குவோம். இந்த ஏ தேவையில்லை, அதனால் தூக்கி போட்டுருவோம். இப்போ இது 9 வந்துச்சுன்னா இது ஒரு செட் ஆயிரும். இல்லைன்னா 6 வந்துச்சுன்னா 6 7 8 ஒரு செட் ஆயிரும். அது மாதிரி தான் இப்போ 10 கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு 9 இருக்குது, 10 எடுத்து வச்சுக்கலாம். அப்படின்றப்ப கே வந்து நம்மளுக்கு தேவையில்லை, ஆனால் 13 தான் கே, நம்ம 10 தான் இருக்குது, ஆனால் தேவையில்லைனா கே தூக்கி போட்டுருவோம். இப்போ வந்து 9 10 இருக்குது, சரிங்களா? 7 இருக்குது, நம்ம 8 வந்துச்சுன்னா அது 4 கார்டாக சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ ஜே போட்டாங்க பார்த்தீங்களா, 10 இருக்குது, 11 வந்துருச்சு. அப்போ இதை சேர்த்து வச்சிட்டோம்னா அப்போ வந்து இதுக்கு ஒரு கார்டு நம்ம போடணும். தேவையில்லாத கார்டு இந்த 10ஆம் நம்பர் இருக்குது, 10ஆம் நம்பர் தனியாக ஒரே ஒரு கார்டு தான் இருக்குது, இதை வேணால் போட்டுருவோம். அப்போ இப்போ பாருங்கள், 7 7 இருக்குது, 8 இல்லை நம்ம, ஆனால் இந்த 3 கார்டை முடிச்சு வச்சுக்கோம். 9 10, நான் சொன்ன மாதிரி ஜேயோட மதிப்பு வந்து 11. அப்போ இது வந்து சேர்ந்தது ஒரு குரூப்பு. ஐயோ சாரி, இது தப்பாக போட்டேன். 9 போட்டிருக்காங்க, 9 நம்மளுக்கு ஓகே, 9 தேவை. சாரி, நீங்கள் பூவை கணக்கு பார்த்துக்கோங்க, நான் மாற்றி போட்டேன் பார்த்தீங்களா? பூ வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ தான் 7 8 9 10 வரல, 10 வந்தால் தான் நம்ம இதை போக முடியும். 7 8 9 இருக்குது, சரிங்களா? இப்போ அடுத்த கார்டு இருப்போம். ஜே இருக்குது, ஜே வந்து நம்மளுக்கு தேவையில்ல, 10 வேணும். 2 2ம் தேவையில்ல நம்மளுக்கு, 2 தேவையில்ல, 2 போட்டுருவோம். 2 வந்து போச்சு, சரிங்களா? இப்போ வந்து 7 8 9 சேர்ந்த ஒரு குரூப்பு. அப்போ ஒரு குரூப் தான் நம்ம சேர்த்துருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த கியூ இருக்குல்ல, கியூ வந்து இப்போ இதில் வந்து ஜோக்கராக இருக்குது. அப்படின்றப்ப அந்த கியூ வந்து நம்ம அப்போ 4 இருக்கா, 5 6 இல்லைன்னா அந்த கியூ வந்து அங்கே ஜோக்கராக வச்சுக்கலாம். இப்போ 8 போட்டிருக்காங்க, 8 நம்ம தேவையில்லை. அடுத்த கார்டு பார்ப்போம். 10 போட்டிருக்காங்க. ஓகே, 7 8 9 10 9 வரையும் இருக்கா? 10க்கு வந்து இந்த கார்டை வச்சுக்குவோம். வச்சுட்டு 11க்கு இந்த கார்டை வச்சுக்குவோம். வச்சுட்டு 9 4 5 ஓகேவா? இப்போ பார்த்துக்கோங்க, 7 8 9 10 10 ஜே. பாருங்க, வரிசையாக பாருங்கள், 7 8 9 10 வரையும் இருக்கா? அதுக்கு வந்து ஜேவுக்கு வந்து பண்ணலாம் ஒரு குரூப்பு. சரிங்களா? அடுத்து கே வந்திருக்கு. கே நம்ம தேவையில்ல, நான் கே போட்டுருவோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து 4 4 5 6 காணோம், 7 இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்மகிட்ட 2 ஜோக்கர் இருக்குது. 6 இங்கே 6 1 வந்திருக்கு. அப்போ 7 வரையும் இருக்கா? 6க்கு வந்து நம்ம எதாவது ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ 6 6 7 8. ஓகேவா?